லிபரல் கன்சர்வேட்டிவின் வாக்குகளை கவர்ந்துள்ளது என்பதுடன் ஆஹ் இந்த விவகாரம் என்பது நிச்சய அந்த அதாவது வந்து அந்த ஒருமித்த ஒரு குரலாக அந்த மத்திய அரசு பயணிக்க வேண்டும் என்கின்ற விருப்பின் அடிப்படையிலான ஒரு வெளிப்பாடாக கூட இருக்கலாம். இதன் பியருடைய தலைமைத்துவம் என்பது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து முன்வருகின்ற தலைமைத்துவமாகவும் தன்னுடைய திட்டங்களை வெளிப்படுத்தாத ஒரு தலைமைத்துவமாகவும் இருக்கின்றதுதான் இதற்கான காரணமாக இருக்கிறது.
Elon Musk குடியுரிமை பறிக்கப்பட வேண்டும் நிச்சயமாக.
ம்ஹும்.
ஆஹ் அவர் உண்மையிலேயே நீங்க இருந்து பாருங்க, ஒரு காலத்துல பெரிய மிகப்பெரிய ஒரு ஆபத்தானவராக மாறலாம்.
ஆனால் ஆரம்பத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கான ஆதரவு அதிகரித்த பொழுது பலரும் அந்த கட்சியை ந- நம்பிக்கையோடு பார்த்தார்கள். ஆனால் இப்பொழுது இந்த ட்ரம்பினுடைய அணுகுமுறைக்கு ஒத்திசைவாக இவர்கள் செயற்படுவார்கள் என்ற ஒரு விடயத்தை மக்கள் அஹ், சொல்வதை கேட்கக்கூடியதாக இருக்கின்றது.
Toyota on the Park. புதிய பாவித்த மற்றும் தரமான டொயோட்டா வாகனங்கள் குறைந்த விலைகளில் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது.
Hi, this is Chitra Selvanathan. Toyota on the பார்க்கில் உங்களுக்காக காத்திருக்கேன். வாங்கோ பார்க்கலாம்.
அழையுங்கள் Toyota on the Park, Chitra Selvanathan, four one six seven two zero seven four three nine.
F M நூற்று ஒன்று தசம் மூன்றில் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேச இருக்கின்றோம். வரலாற்றில் என்றுமில்லாத அளவுக்கு முன்னர் ஒரு நிலையில் பின்னடைவில் இருந்த லிபரல் கட்சி இப்பொழுது கருத்து கணிப்புகளின்படி மீண்டும் அஹ், முன்னேறி வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அஹ், பலரும் எதிர்பார்த்த ஒன்று இம்முறை தேர்தலில் அஹ், மிகுந்த இடைவெளி காணப்படும் என்று. ஆனால் தேர்தல் ஒன்று நடைபெற்றால் இன்றைய நிலவரப்படி இப்சோஸ் நிறுவனம் நடத்தியிருக்கின்ற கருத்து கணிப்பில் இப்பொழுது லிபரல் கட்சி முன்னணிக்கு வந்திருக்கின்றது. தற்போதைய சூழ்நிலையில் இந்த மாற்றம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியிருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பு என்பது பல மாற்றங்களை கனேடிய தேர்தலில் கொண்டு வந்திருக்கின்றது. கனேடிய தேர்தலில் இந்த விடயம் என்பது செல்வாக்கு செலுத்தப் போகின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த விடயம் மாறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இலன் மஸ்கினுடைய கனேடிய பிரஜா உரிமை குறித்து கனேடியர்கள் அதிக அக்கறை கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கனடாவினுடைய தேசிய உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் மக்களினுடைய கையெழுத்து வேட்டையில் அவர்கள் பங்கு பெற்றுகின்ற நிலையானது அதிகரித்துக் கொண்டு செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சற்று முன்னர் வெளியான தகவலின்படி இரண்டு தசம் ஐந்து மில்லியன் பேர் இந்த கையெழுத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். ஆகவே கையெழுத்து வேட்டை என்பது இப்பொழுது அமோகமாக நடைபெறுகின்றது. நாடாளுமன்றம் கூடுகின்ற பொழுது இந்த விடயம் நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய ஒரு விடயமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் தென்படுவதாக பல நிபுணர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் கனேடிய குடியுரிமையை வைத்திருக்கின்ற Elon Musk கனேடிய குடியுரிமையை இழப்பாரா என்ற கேள்வி எழுந்திருக்கின்ற பொழுது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump மற்றும் ஒரு புதிய அதிரடியை அறிவித்திருக்கின்றார். ஐந்து மில்லியனுக்கு கோல்ட் கார்டு என்ற ஒரு விற்பனையை ஆரம்பித்திருக்கின்றார். இதன் மூலமாக உலக செல்வந்தர்களை ஈர்க்க முடியும் என்றும் அவர்கள் அமெரிக்காவுக்கு வருகின்ற பொழுது கூடுதலான வரிகளை செலுத்துவதன் மூலமாக அமெரிக்கர்கள் மேலும் செல்வ செழிப்பு மிக்கவர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் அறிவித்து இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இரண்டு வாரங்களில் இந்த விடயம் என்பது விற்பனைக்கு வரும் என்று அறிவித்திருக்கின்றார். ஆகவே கோல்ட் கார்டு விற்பனை இரண்டு வாரங்களில் ஆரம்பிக்கப்பட போகின்றது. இந்த விடயங்கள் பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த விடயங்களோடு தொடர்புடையதாக கனடாவில் ஒரு மந்த நிலை பொருளாதாரம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக பிஎம்ஓ மற்றும் ஆர்பிசி நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகளில் இடம்பெற்ற வர்த்தக போர் போன்ற ஒரு நிலை மீண்டும் தலை தூக்கக்கூடியதாக இருக்கும். அது கனடாவினுடைய பொருளாதாரத்தில் மந்த நிலையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு தென்படும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் உள்ளடக்கியதாக இன்றைய நிகழ்ச்சி அமைய இருக்கின்றது. அதோடு நாளைய தினம் ஒன்டாரியோவில் தேர்தல் இடம்பெறப் போகின்றது. தேர்தலில் மக்களுடைய வாக்கு மிக முக்கியமானது. வாக்குகளை நீங்களும் அளிக்க தவறாதீர்கள் என்பதனை உங்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்த விரும்புகின்றோம். இப்பொழுது எங்களோடு அரசியல் ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், நேர்களையும் நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். நேர்கள் கனடாவில் ஒரு மந்த பொருளாதார நிலை ஏற்படுமா என்பதனை நேர்களுடைய கேள்வியாக வைத்திருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய பதில்களை எதிர்பார்க்கின்றோம். நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஒன்பது மூன்று சைபர் சைபர் ஐந்து ஐந்து வழியாக நேர்கள் இணைந்து கொள்ளலாம். அமெரிக்க வரி விதிப்பின் காரணமாக கனடாவிலுடைய ரிசெஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? இது பற்றி உங்களுடைய பதில்களை தெரிவிக்கலாம். சுரேஷ், இன்று வெளிவந்த கருத்து கணிப்பு என்பது நிச்சயமாக கனேடிய அரசியல் மட்டத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவாக இருக்கும். அமெரிக்க தேர்தலினுடைய செல்வாக்கு என்பது டொனால்ட் trump பதவியேற்றதன் பின்னர் இருந்த நிலையில் இருந்து இப்பொழுது மாறியிருப்பதை கனேடிய தேர்தலினுடைய நிலவரமும் காட்டுகின்றது. கனடாவில் தேர்தல் ஒன்று இன்று நடைபெற்றால் அதில் லிபரல் முன்னணியில் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தேர்தல் அல்லது இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவு இந்த தேர்தலில் எவ்வாறு தாக்கத்தை செலுத்தும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? இந்த முடிவு சொல்லுகின்ற செய்தி என்ன?
இது உண்மையிலேயே, அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போல ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்ட் trump அவர்களின் வருகையின் பின்னான ஒரு மாற்றம் என்றுதான் குறிப்பிட வேண்டும். குறிப்பாக ஜனாதிபதியாக அவர் பதவியேற்ற ஜனவரி இருபதில் இருந்து இன்று வரையான காலத்தில் சுமார் ஒரு மாதமும் ஆறு மா நாட்களும் கடந்துள்ள வகையில் இந்த ஒரு குறுகிய காலத்தில் இவ்வாறான மாற்றம் வருவது என்பது நிச்சயமாக கன்சர்வேட்டிவ் கட்சியினரை பொறுத்தவரையில் ஒரு படு பாதக நிலையை கொண்டு வர போன்றது என்று சொன்னால், மக்களுடைய விருப்பு என்பது இந்த பிரச்சனையை அணுகுவதற்கு லிபரல் தலைமைதான் சாத்தியமானது. லிபரலில் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்டோ அல்லது மாக்காணி இருவரில் ஒருவர் வரும் பொழுது இந்த பிரச்சனை என்பது தீர்க்கப்படுவது சுலபமாக இருக்கும் என்கின்ற கருத்தியலுக்குள் மக்கள் வந்துள்ள காரணத்தால் இது நடைபெறுகின்றது. இதற்கு இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால் ராம், இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வீத வித்தியாசத்தில் இருந்த விழுக்காடு வித்தியாசத்தில் இருந்தவர்களை ஒரு மாத காலத்திற்குள் பின்தள்ளி முப்பத்தெட்டு வீதமாக லிபரல் கட்சியும், முப்பத்தி ஆறு வீதமாக கன்சர்வேட்டிவ் கட்சியும், பன்னிரண்டு வீதமாக என்டிபி கட்சியும் வந்திருப்பது என்பது நிச்சயமாக லிபரல் கன்சர்வேட்டிவின் வாக்குகளை கவர்ந்துள்ளது என்பதுடன் இந்த விவகாரம் என்பது நிச்சய அந்த அதாவது வந்து அந்த ஒருமித்த ஒரு குரலாக அந்த மத்திய அரசு பயணிக்க வேண்டும் என்கின்ற விருப்பின் அடிப்படையிலான ஒரு வெளிப்பாடாக கூட இருக்கலாம். இதன் முக்கிய காரணம் மக்களுடைய பாதுகாப்பு, பொருளாதாரம் குறித்த பயமே ஆகும். இது காரணமாகத்தான் இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், நிச்சயமாக கன்சர்வேட்டிவ் கட்சி தன்னை மீளெழுப்புவதற்கு எவ்வகையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை ஆராய வேண்டிய தேவையை அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது.
ம்ஹும்.
கடந்த வார இறுதிக்கு முதல் வாரத்தில் எல்லாம் ஒட்டாவாவில் கூடி canada ஃபர்ஸ்ட் என்கின்ற மாதிரியான நிகழ்வுகளை செய்த பொழுதும் அதன் பின்னான கருத்து கணிப்பு தான் இது. இது கடந்த வார இறுதியில் நடைபெற்ற கருத்து கணிப்பு. எனவே அது எந்தவித மாற்றங்களையும் ஏற்படுத்தவில்லை. எனவே இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது நடைமுறை சாத்தியமுள்ள, அதாவது பிராக்மேட்டிக் கன்சர்வேட்டிசம் என்கின்ற நடைமுறை சாத்தியமுள்ள கன்சர்வேட்டிவ், அதாவது பழமைவாத கொள்கைகளை முன்னிலைப்படுத்துவதாகவும் லிபரல் அரசு நடைமுறைப்படுத்த போகின்றதாக கூறுகின்ற விடயங்களை ஒத்த விடயங்களை செய்வதாகவும் மாற வேண்டிய தேவையை இது ஏற்படுத்தி.
ஆனால் ஆரம்பத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கான ஆதரவு அதிகரித்த பொழுது பலரும் அந்த கட்சியை ந- நம்பிக்கையோடு பார்த்தார்கள். ஆனால் இப்பொழுது இந்த ட்ரம்பினுடைய அணுகுமுறைக்கு ஒத்திசைவாக இவர்கள் செயற்படுவார்கள் என்ற ஒரு விடயத்தை மக்கள் அஹ், சொல்வதை கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் கன்சர்வேட்டிவ் வந்தால் அவர்கள் ட்ரம்பினுடைய அணுகுமுறைக்கு ஒத்திசைவாக நடந்து கொள்வார்கள் என்ற விடயம் அஹ், முன்வைக்கப்படுகின்றது. இதில் எந்த அளவு உண்மைத்தன்மை இருக்கிறது?
இல்லை, இரண்டுமே ஒரே கட்சி தானே. ஒரே மாதிரியான கட்சிகள், ஒரே மாதிரியான பார்வையை கொண்டவை, பழம பழமைவாதத்தை விரும்புபவை, ஒரே கொள்கையை கொண்டவை. இப்பொழுது இவர் மூன்றாம் பாலினத்தை உதாரணமாக எடுத்தீர்கள் என்றால் பியர் பொலிவியர் கூட சொல்கின்றார் தனக்கு தெரிந்தது இரண்டு பாலினங்கள் தான் என்று.
ம்ஹும்.
அப்பொழுது அவர்கள், அதாவது வந்து அமெரிக்க அதிபரோ அல்லது அந்த அமெரிக்க ரிப்பப்ளிக்கன் கட்சியோ கூறுவதைத்தான் இவர்களும் கூறுவதாக இருக்கும் என்றால் இந்த பிறள முடியாது, கொள்கை வழியாக பிறள முடியாது. ஆனால் இந்த நடைமுறை சாத்தியம் நடைமுறை சாத்தியமாக மாறலாம்.
அந்த அச்சம் மக்கள் மத்தியில் இருப்பதுதான் இதனுடைய தாக்கம் என்று சொல்லுகின்றீர்கள்.
அதாவது பிராக்மேட்டிக் என்கின்ற நடைமுறை சாத்தியமாக லிபரல் சார்ந்த வழிவகைகளை கையாளுகின்ற பொழுது சில வேளைகளில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அதற்குரிய சாத்தியக்கூறு இல்லை. ஏனென்றால் பியருடைய தலைமைத்துவம் என்பது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து முன்வருகின்ற தலைமைத்துவமாகவும் தன்னுடைய திட்டங்களை வெளிப்படுத்தாத ஒரு தலைமைத்துவமாகவும் இருக்கின்றதுதான் இதற்கான காரணமாக இருக்கின்றது.
சரி, தொடர்ந்து பேச இருக்கின்றோம். பல விடயங்கள் பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற நேர்களையும் சந்திக்க இருக்கின்றோம். கனேடிய பொருளாதாரம் என்பது ஒரு மந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஆபத்தில் இருப்பதாக பலரும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஒன்பது மூன்று சைபர் சைபர் ஐந்து ஐந்து. நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வரும் முதலாவது நேயரை சந்திப்போம். வணக்கம்,
வணக்கம் ரசிகன்.
சொல்லுங்கள் ரசிகன். வணக்கம்.
ஆமாம், ஆஹ் முதல் விஷயமா ஆர் Elon Musk இந்த குடியுரிமை பறிக்கப்பட வேண்டும் நிச்சயமாக.
ம்ஹும்.
ஆஹ் அவர் உண்மையிலேயே நீங்க இருந்து பாருங்க, ஒரு காலத்துல பெரிய மிகப்பெரிய ஒரு ஆபத்தானவராக மாறலாம். இப்பவே மாறிக்கொண்டான் இருக்கிறார். இன்னும் பெ- பெரிய ஆபத்தானவராக அவர் மாறக்கூடிய விஷயம் உலக முழு உலகத்துக்குமே அவர் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருப்பார் என்றது என்னுடைய கருத்து.
ம்ஹும்.
மற்றது அதால ப- கனடியர்கள் எல்லாம் நிச்சயமாக ஓட் பண்ணி அவருடைய இதை க- என்னன்னு சொன்னால் எழுந்த மானத்துக்கு எல்லா எல்லா நாட்டு தர அரசியல்லையும் தலையிடுறதும் இப்ப ட்ரம்புக்கு அடுத்ததா ட்ரம்பை விட மோசமா நிக்கிற ஒரு ஆள் என்றால் அவராக தான் இருக்கும்.
ம்ஹும்.
ஆஹ் நிச்சயமாக அதுக்கு இந்த கனடியருடைய பதிலடி அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்றது என்னுடைய கருத்து. மற்றது
இப்ப நீங்க எப்ப அமெரிக்க சிட்டிசன்ஷிப் எடுக்க போறீர்கள்?
ஆஹ் இப்பதான் நாலு நாலு மில்லியன் தொண்ணூத்தி ஒன்பது ஆஹ் சொச்சம் மில்லியன் என்ன கலெக்ட் ஆகிருக்குது. இன்னும் ஒரு மில்லியனுக்கு வெயிட் பண்ணி வந்திருக்கிறேன்.
சரி சரி.
ஆஹ் ஓ ஆஹ் அப்ப அதான் அ- அவரை பொறுத்தவரை நான் சொன்னேன் தானே வியாபாரி. அப்ப அவர் த- தன்னுடைய வியாபாரம் களை கட்டணும் என்று காத்து கொண்டிருக்கிறார் ட்ரம்பை பொறுத்தவரையில. அவருடைய அஹ், அதாவது வந்து முதல் பிரச்சனை என்னன்னு சொன்னால் தான் வந்த உடனே எல்லா பிரச்சனையும் தீர்த்து எல்லா க- கடனையும் தீர்த்து தான் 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 ஒரு ஹீரோன்னு சொல்லி காட்டணும்ன்றதுதான் அமெரிக்க சரித்திரத்துல காட்டணும்ன்றதுதான் அவருடைய க- நிலைமை.
ம்ஹும்.
அதுக்காகத்தான் என்னென்ன செய்யலாம், என்னென்னத்தை பக்க- பக்கத்துல அயல் அட்டையில என்ன கிடக்குதோ அந்த கள்ளர் மாதிரி எல்லாத்தையுமே எடுக்கலாம் என்ற ஒரு நினைப்புல அவருடைய எண்ணங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்குது.
சரி, இவ்வளவு எதிர்ப்புக்கு மத்தியில் canada எவ்வாறு தன்னை தக்க வைத்துக் கொள்ளப் போகின்றது என்றால் பொருளாதார மந்த நிலை வரும் என்று சொல்லுகின்றார்கள். இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதான் இப்ப நாங்கள் இப்ப எங்கட எங்கட ஊ- என்ன ஈழத்தை எடுத்துக்கொண்டால் நாங்கள் அந்த பொருளாதார மந்த நிலையிலே நாங்கள் எல்லோருமே இந்த ஒரு பிச்சைக்காரர் கூட இல்லாமல் வாழ்ந்து வாழ்ந்ததாங்க தானே என்ன.
ம்ஹும்.
அப்ப அப்படி இருக்க கனடாண்ட பொருளாதாரம் இல்லை அந்த அளவுக்கு போறதுக்கான ச- சந்தர்ப்பங்கள் இல்லை. அதை விட ஆஹ், மாற்று வழியீடுகள் வழிகள் நிறைய தேடிக்கொள்ள முய- முடியும். அதற்கான முயற்சிகளை இப்பொழுது இப்பொழுதிருந்தே எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரே ஒரு வ- ஒரே ஒரு நாடுதான் எங்களுக்கு உலகத்திலே வர்த்தகம் செய்யக்கூடியதா இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் தீர்மானிக்க முடியாது.
ம்ஹும். ஆனால் வரும் நான்காம் தேதி இந்த வரி அமுல்படுத்தப்பட இருக்கின்றது என்பது ஒரு குறுகிய காலமாகவே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. நிகழ்ச்சியில் நேர்கள் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஒன்பது மூன்று சைபர் சைபர் ஐந்து ஐந்து. முதலில் பேசியது போன்று சுரேஷ், இந்த இலன் மஸ்கினுடைய விடயம் ஏற்கனவே கையெழுத்து வேட்டை ஆரம்பமாகி இருக்கின்றது. Elon Musk இவ்வாறு தெரிவித்திருக்கின்ற பொழுது இந்த கோல்ட் கார்டு என்ற விடயத்தை trump இரண்டு வாரங்களில் அறிமுகப்படுத்துகிறார். ஐந்து மில்லியன் டாலருக்கு அது விற்பனையாக போகின்றது. இந்த விடயத்தை உலகம் எப்படி பார்க்கும்? கூடுதலானவர்கள் இதனை ஒரு முறைகேடாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த Elon Musk விவகாரம் என்பது ஏற்கனவே அமெரிக்காவில் சூடுபிடித்திருக்கின்றது. பல தொழில் சார் மூத்த அதிகாரிகள் இவருக்கு எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பல முன்னணி நிறுவனங்களில் பணியாற்றிய அமேசான் மற்றும் கூகுள் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றியவர்கள் தான் இந்த திறன் முகாமைத்துவ குழுவில் அங்கம் வகித்திருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் தங்களுடைய பதவியை துறந்துவிட்டு எங்களுக்கு இந்த விடயம் வேண்டாம் என்று வேலையே தூக்கி எறிந்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். இது Elon Musk மீதான வெறுப்பாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
இது வந்து உண்மையிலேயே நாங்கள் எவ்வாறு பார்க்கப்பட வேண்டும் என்றால், அதீத திட்டமிடல் இல்லாத அல்லது ஒரு பூர்வாங்க ஆராய்வை மேற்கொள்ளாத நிலையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக அனைத்து மத்திய அரசு ஊழியர்களையும் நீங்கள் கடந்த வாரம் என்ன செய்தீர்கள் என்பதை மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்பது மிகவும் ஒரு மலினத்தனமான செயலாக அல்லது அவர்களுடைய வரம்புக்கு மீறிய செயலாக கருதப்பட்ட ஒரு விடயமாக பார்க்கப்பட்டது. இங்கே பார்க்கப்படுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், பணம் பண்ணுவது எப்படி என்பது. அதற்கான முயற்சியாகத்தான் இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுதும் இப்போ அதாவது வந்து இந்த உளவுத்துறை மற்றும் பாதுகாப்புத்துறை போன்றவற்றிலெல்லாம் பெரிய அதாவது வந்து அனுபவம் மிக்கவர்களை எல்லாம் தவிர்த்துவிட்டு அவர்களை வீட்டை போகச் சொல்லிவிட்டு அடுத்த வாரம் வாருங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய மனநிலை என்பது அந்த தேசப்பற்றுடன் இணைந்திருக்குமா அல்லது இவர்கள் மீதான நம்பிக்கையை கொண்டிருக்குமா என்கின்ற ச சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்கின்றன. அதே போல இன்னொரு விடயம் நீங்கள் குறிப்பிட்டது போல Elon Musk அவர்கள் கனடாவுடைய, அவர் இரண்டு குடியுரிமை கொண்டவர், சவுத் ஆப்பிரிக்க குடியுரிமை மற்றும் கனேடிய குடியுரிமை. கனேடிய குடியுரிமை குடியுரிமை என்பது அவர் தாயார் வழி மூலம் வந்தது. அவர் மற்றது குயின்ஸ் பல்கலைக்கழகத்தில் படித்தவர். என்றாலும் அவர் கனடாவை எடுத்து பார்ப்பதில்லை. அவர் ஒரு மறைமுக இனவாதியாக இருந்து இப்பொழுது ஒரு நேரடி இனவாதியாக மாறி வருகின்றாரா என்கின்ற கேள்வியை எழுப்புகின்றது. இதற்கான காரணமாக மூன்று நபர்கள் அவரிடமிருந்து விலகிச் செல்வது அதற்கான காரணம். முக்கியமாக விவேக் ராமசாமி, அவரும் இவருடன் இணைந்து இந்த டோச் என்கின்ற நடவடிக்கையில் ஈடுபடுவதாக இருந்த பொழுதும் விவேக் ராமசாமி இருந்தால் தானும் அவரும் ஒன்றாக பயணிக்க முடியாது என்ற காரணத்தை காட்டி அவர் விலக்கப்பட்டார். இப்பொழுது துல்சி என்கின்ற, அதாவது நேஷனல் செக்யூரிட்டி, ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கின்ற அமெரிக்க பெண்மணி, இவர் ஒரு இந்து சமயத்தை தழுவியராகவும் அவர் ஒரு துளசி, அவருடைய பெயர் துளசியாக இருக்கின்றது. அவர் டொனால்ட் ட்ரம்பின் ஒரு பெரிய முக்கியமான நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் கூட இப்பொழுது அவர் கூட எலன் மாஸ்கை எதிர்க்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார். அதே போல இந்த கேஷ் பட்டேல் என்கின்ற ஒரு இந்தியர், அவர் தான் எஃபிஐக்கு இயக்குநராக இருக்கின்றார். அவர் கூட Elon Musk Elon Musk அவர்களுடைய மின்னஞ்சல்களை பற்றி அந்த அலட்டிக் கொள்ள வேண்டாம் என்று தனது அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டதான தகவல்கள் வருகின்றன. இவ்வாறாக இவர்கள் செய்வதற்கான காரணம், இவர் ஒரு நிறவெறியரா அல்லது சவுத் ஆப்பிரிக்க பின்னணியை கொண்டவராக இருக்கின்றபடியால் அங்கே கருப்பினத்தவர்களுக்கு எவ்வாறான நிகழ்வுகள் எல்லாம் நடந்தன என்பது தெரியும். எனவே இப்பொழுது அவ்வாறான ஒரு தன்மையை கொண்டவரா என்கின்ற ஒரு கருத்தியலை இந்த இந்தியர்கள் இவரிடமிருந்து தவிர்த்து போவது என்பது காட்டி நிற்கின்றது. மற்றது இவர் நீங்கள் கொண்டு குறிப்பிட்ட அந்த டொனால்ட் trump அவர்களுடைய அந்த கோல்டன் விசா அல்லது கோல்டு விசா என்கின்றது அவருடைய ஒரு கற்பனை திட்டம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு முப்பத்தி ஐந்து ட்ரில்லியன் கடன் இருக்கின்றது. அவர்கள் ஒரு மில்லியன் பேருக்கு இவ்வாறு விசா கொடுத்தார்கள் என்றால் அதன் மூலம் அவர்களுக்கு ஐம்பது ட்ரில்லியன் வரும். எனவே கடன் உடனடியாக அடைபட்டு போகும். இதெல்லாம் கற்பனை வாதம்.
ம்ஹும்.
அதாவது வந்து அமெரிக்காவை விட்டு தவிர்த்து செல்வதற்காக மக்கள் விரும்பி இருக்கின்ற வேளை எவ்வாறு இவர்கள் ஐந்து மில்லியன் டாலர்களை கொடுத்து அந்த பெர்மனன்ட் ரெசிடென்சி, அதன் பிறகு அவர்கள் வந்து அமெரிக்காவில் இருந்து அதன் பிறகுதான் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இட்ஸ் அதாவது இது ஒரு குடியுரிமை பெறுவதற்கான பயணப்பாதை, அவ்வாறுதான் இதனை கூற முடியும். நீங்கள் முதலில் உங்களுடைய காசை வைப்பிலிட்டு பிறகு தொழில் போன்றவற்றில் அமெரிக்காவில் ஈடுபட்டு அதன் பிறகு அமெரிக்காவில் நீங்கள் இருந்த காலத்தை வைத்து குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க வேண்டும்.
அதாவது இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற கிரீன் கார்டுக்கு ஒரு பிரீமியம் ஆப்ஷன் என்று சொல்லுகிறார்கள்.
ஆமாம் ஆமாம், அதே வழியில் செல்ல போகின்றார். ஆனால் இப்பொழுது பார்த்தீர்களானால் இவர் இங்கு செலன்ஸ்கி உக்ரைனில் இவர் செய்த விவகாரம் என்பது ஒரு நம்பிக்கையை அனைத்துலகிலும் தகர்த்ததாகவும், அவர்களையே போருக்கு அனுப்பி அவர்களுக்கு முன்னூற்றி ஐம்பது பில்லியனை உடனடியாக கொடுத்து அதன் பிறகு ப பல பில்லியன்களை கொடுத்து அவர்களை போரிட வைத்து பல பல ஆயிரக்கணக்கானவர்கள் மடிந்த பிறகு உங்களுக்கு தந்ததற்கு பிரதியீடாக உங்களுடைய கனிம வளங்களை பெறுவதற்கு ஒப்பந்தமிட வாருங்கள் என்று கூறுகின்றார். இவ்வாறு ஒப்பந்தம் என்பது கைச்சாத்திடப்படுகின்ற பொழுது அமெரிக்காவை நோக்கி நகர்கின்றவர்கள் இருப்பார்களா அல்லது அமெரிக்காவை விட்டு வெளியேறுகின்றவர்கள் இருப்பார்களா என்கின்ற கேள்வி எழுகின்றது. இது உண்மையிலேயே அமெரிக்காவில் இருக்கின்ற பலரும் நீங்கள் இனி வரும் காலங்களில் அடுத்த அடுத்த காலம் அந்த வருடங்களில் பார்க்கலாம், அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு குடிபெயர்பவர்கள் கல்வியாளர்கள் மற்றும் பண உள்ளவர்கள் பெரும்பாலாக இருக்கும்.
சரி.
அத்தோடு நீங்கள் கேட்ட கேள்வி ராம், அதாவது எவ்வாறு இந்த பொருளாதார நெருக்கடி என்றால், ஆமாம், பொருளாதார நெருக்கடி இவ்வாறு இவர் திட்டமிட்டபடி இந்த வரி விதிப்புகளை கொண்டு வந்தால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உடனடியாக இருக்கின்றது. இதனை மத்திய வங்கி மற்றும் பேங்க் ஆஃப் மொன்ட்ரியல், ஆர்பிசி போன்றவை வைத்த கருத்து பகிர்வுகளில் வெபினார், அவர்கள் அந்த தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு வைத்த வெபினார்ஸ் எல்லாம் தெரிவித்தார்களாம் இவ்வாறான நிலைமை ஏற்படும் என்று. அதற்கான காரணம் என்னவென்றால், நாங்கள் உடனடியாக தங்கியிருக்கின்ற பொருளாதாரத்துக்காக தங்கியிருக்கிற ஒரு சக்தியில் இருந்து சற்றே விடுபட முயற்சிக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற தாக்கம். ஆனால் அந்த தாக்கம் நிரந்தர தாக்கமாக இருக்கக்கூடாது என்பது அனைவரின் விருப்பமாக இருந்தாலும் சில வேளைகளில் அது நிரந்தர தாக்கமாக இருக்கலாம் என்கின்ற கருத்தியலை கூட பொருளியல் வல்லுநர்கள் தற்பொழுது கூறி வருகின்றார்கள்.
ம்ஹும். சர்ச்சையில் கலந்து கொள்ள வரும் நேயர்களை விரைவாக சந்திப்போம். அடுத்த நேயர் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம், ராதா பிரான்சி சேவியர் பேசுகிறேன்.
ம்ஹும். சொல்லுங்கள் ராதா பிரான்சிஸ்.
canada அமெரிக்கா மாதிரி கனடாவும் உணவுப் பொருள் வந்து ஆட்களுக்கு அத்தியாவசியமானது. மற்ற பொருட்களுக்கு அமெரிக்கா செய்கிற மாதிரி அடிச்சா canada மந்த நிலைக்கு போகாது. உலகத்துல இதை விட கூடின டேக்ஸுகள் அடிக்கணும். இந்த கூகுளில் போய் சர்ச் பண்ணினா தான் தெரியும். அவர்கள் சொல்லுறையில இவர் டொனால்ட் trump சொல்லி அரசியல் ஆக்குறது. இப்ப இலங்கை மாதிரி இங்கே canada ல உள்ள அரசியல்வாதிகளும் இதுகளை அங்க ஓடுறத வாரதை இதை அரசியல் ஆக்கிட்டுனா, மற்றது Elon Musk வந்து ரெண்டு பேரும் வியாபாரிகள் தான். சிறுபான்மைகள் கண்ணீர் விட்டால் அவை அவை நல்லா வரையிலாது. உயிரினங்கள் சிறுபான்மைகள் கண்ணீர் விட்டால் நல்லா வராது. Elon Musk வந்து வியாபாரம் என்னென்றால் இப்ப ஜெர்மன்ல உள்ள அரசாங்க முழுக்களுக்கும் அவற்றை வாகனத்தை தான் வேண்டுவார்கள். அமெரிக்காவிலேயும் trump அரசாங்கத்துக்கு வேண்டுற முழு வாகனங்களும் அவர்கிட்ட வேண்டுவர். வேண்டாட்டி ரம்மை போய் அடிப்பார் அவர்களுக்கு.
வணக்கம், உங்களுடைய பேர்
ஆ, க- கண்ணன் கேட்கிறேன். எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்கள் கண்ணன்.
ஆம், இது என்னண்டா ரெண்டு பேரும் பிஸ்னஸ் மேன். இவர் வந்து நினைக்கிறார் என்னண்டா தான் ஆ, புதுவிதமா ஒரு ஆம், ஆ, வியாபாரத்தை கொண்டு வந்து ஆ, கடன் இல்லாம பண்ணி, அமெரிக்கா ஒரு செல்வந்த நாடு, அதுக்கே இப்படி செய்யறாரு தெரியும். முதல் புதுசா கொண்டு வந்த உங்களோட நியூஸ்ல சொன்ன புதுசா கொண்டு வந்த கோல்ட் கார்டு வந்து அவர் பப்ளிக்கா சொல்றார், உலகத்துல இருக்க பணக்காரங்களை இங்க கொண்டு வந்து அவைக்கு டேக்ஸ் எடுத்து, ஆ, அவைக்கு அதுல டேக்ஸ் கட்டுறது ஒரு பிர- பிரச்சனை இல்லை, டேக்ஸ் எடுத்து நாங்கள் ஆம், உழைப்போம் அப்படின்னு தான் ஆ, அதான் அவற்றை நோக்கம்.
ம்
ஏதோ ஒரு மாதத்துல ரெண்டு மாதத்துல ஆம், எல்லா காசையும் தங்குற நாட்டுக்கே எடுக்கலாம்னு ஒரு ஒரு கற்பனையில இருக்கிறார்.
ம்
அது எல்லாம் அதுக்கு Elon Musk ஒரு சின்ன பிள்ளை மாதிரி அவர்கிட்ட கதையில எல்லாம் ஒரு சின்ன பெரிய உம், உலகத்துல பெரிய பில்லியனர் இருந்தாலும் அவங்க கதை கேட்கலாம் ஒரு சின்ன பிள்ளை மாதிரி தான் பிஹேவ் பண்றாரு.
சரி, நன்றி.
மானே
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. அடுத்த நேரை சந்திப்போம். வணக்கம்.
ஏதோ ஒரு மாதத்துல ரெண்டு மாதத்துல ஆஹ், எல்லா காசையும்.
வணக்கம். வானொலியின் சத்தம் அதிகமாக இருக்கின்றது. அதோடு நிகழ்ச்சியின் நிறைவு நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. சுரேஷ், மிக முக்கியமாக நாளை தினம் ஒன்டாரியோவில் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஏற்கனவே பொருளாதார மந்தநிலை தொடர்பாக பலரும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனைய நிகழ்ச்சிகளிலும் நாங்கள் இது பற்றி பேசியிருக்கின்றோம். இந்த ஒன்டாரியோ மாநகர சபை தேர்தல் என்பது மிக முக்கியமான காலகட்டத்தில் நடைபெறுகின்றது. அத்தோடு இந்த தேர்தலில் மக்கள் வாக்களிக்க வேண்டியதன் முக்கியத்துவம் பற்றி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவில் கூறுவீர்களா?
ஆம், நிச்சயமாக மக்கள் இதில் வாக்களிக்க வேண்டும் என்னவென்றால் இந்த பனி காலங்களில் அல்லது இவ்வாறான குளிர்காலங்களில் இடம்பெறுகின்ற தேர்தல்கள் தேர்தல் காலத்தில் இடம்பெறுகின்ற ஒரு பலவீனம் என்னவென்றால் செல்கின்ற மக்களின் தொகை என்பது குறைவாக இருக்கும். எனவே அவர்களுடைய தெரிவுகள் என்பன அங்கே இடம்பெற மாட்டார். இதனை தவிர்ப்பதற்காக எனும் மக்கள் தங்களுடைய நேரத்தை எடுத்து காலை ஒன்பது மணிக்கும் இரவு ஒன்பது மணிக்கும் இடையில் பன்னிரண்டு மணித்தியாலங்கள் உள்ளன. தங்களுடைய பிரதேசத்தில் உள்ள வாக்கு நிலையங்களில் வாக்களிக்கலாம். இதற்காக அலுவலகங்கள் கூட உத்தியோகபூர்வமாக வேலையாட்களுக்கு நேர கொடுப்பை விட வேண்டிய தேவை என்பது அது சட்டபூர்வமாக உள்ளது. எனவே அவர்கள் முன் முன் அதாவது வேலைக்கு பிந்தி செல்வதோ அல்லது வேலையிலிருந்து முன் வருவதோ என்பதெல்லாம் இலகுவாக இருக்கும். ஆனால் இதில் உள்ள முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், தங்களுடைய விருப்பு எது என்று தெரியாமல் தங்களுடைய விருப்புக்கு புறம்பான ஒருவர் வருவதற்காக இவர்களது வாக்குகளின் பலம் என்பது இல்லாமல் செய்யும் இடத்து அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படும். ஒரு வாக்குத்தானே, இதனால் என்ன நடைபெறப் போகின்றது என்பதெல்லாம் இந்த இவ்வாறான காலங்களில் இடம்பெறுகின்ற தேர்தல்களில் மிகவும் முக்கியமானது. இவர்களுடைய கருத்துக்களை சொல்வதற்காகவும் இவர்களுடைய தங்களுடைய அதாவது வந்து பிரதிபலிப்புகளை தங்களுடைய பிரதேசத்திற்குரிய யாராக வர வேண்டும், அவருடைய கொள்கைகள் என்பன என்பவற்றில் அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதைவிட ஒரு கனேடிய பிரஜையாக ஒரு கடமையாக ஒன்றாரியோ மாகாணத்தில் வசிக்கின்ற எந்த ஒரு கனேடிய பிரஜையும் வாக்களிப்பதற்கு தகுதியாகின்றார். பதினெட்டு வயதிற்கு மேல் உள்ளவர்கள் அவர்கள் அங்கே வாக்கு வாக்காளர் அட்டை அவர்களுக்கு கடிதம் மூலம் கிடைத்திருக்கும். நிச்சயமாக கிடைத்தவர்கள் செல்லுகின்ற பொழுது எந்த ஒரு அதாவது பெல் கனடா பில்லை கூட கொண்டு போகலாம் அத்தாட்சியாக. ஆனால் வாக்காளர் அட்டை கிடைக்காவிட்டால் நிச்சயமாக புகைப்படத்துடன் கூடிய ஒரு அட்டையை கொண்டு செல்வது நல்லம். ஹெல்த் கார்டு அல்லது டிரைவர்ஸ் லைசன்ஸ் அல்லது பாஸ்போர்ட் போன்றவற்றை. ஆனால் இதன் மூலம் அவர்கள் செய்ய போகின்ற தெரிவு என்பது நிச்சயமாக பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் அவர்கள் அந்த வாக்கை நிச்சயமாக செலுத்தியாக வேண்டும். அதில்
சரி, ஒரு சமூகமாக சமூகத்தினுடைய பலத்தை காட்டுவதற்கு இந்த வாக்களிப்பு என்பது எந்த அளவு முக்கியமானது? இப்பொழுது பல நிகழ்ச்சியினை தமிழர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆகவே தமிழர்களுடைய பலத்தை காட்டுவதற்கு இந்த வாக்களிப்பில் கலந்து கொள்கின்ற வீதம் என்பது எவ்வாறு பார்க்கப்படும்?
ஆரோக்கியமான பங்களிப்பு இருக்கின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக தேசத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக எடுக்கப்படுவார்கள். எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, வாக்களிப்பில் இவர்களுக்கு அக்கறை இருக்கின்றது, நாட்டு நலனில் அக்கறை இருக்கின்றது. அதாவது வந்து ஒரு அரசியல் பீடத்தின் அதிஉச்சத்திற்கு செல்வதற்கான முதல் அத்தியாயமே இந்த வாக்களிப்பு. மக்கள் தான் யாரையும் தெரிவு செய்கின்றார்கள். அந்த தெரிவின் பொழுது தாங்களும் ஒரு அங்கமாக இருக்கின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக அதற்குரிய பங்கை வழங்குகின்றார்கள். அந்த அந்த சமூகம் ஆரோக்கியமாக பார்க்கப்படும். நீங்கள் வாக்களிக்கின்ற பொழுது அங்கே வாக்கு என்றதில் யாருக்கு வாக்களிக்கின்றீர்கள் என்பது தெரிய வராது, ஆனால் வாக்களித்தீர்கள் என்பது பதிவு செய்யப்படும். எனவே அப்ப அவ்வாறு பதிவு செய்யப்படுகின்ற பொழுது அது மிகவும் ஒரு ஆரோக்கியமான தன்மையை கொண்டதாகவும் இந்த சமூகம் ஒரு கனடியான சமூகமாக அல்லது கனடாவின் மீது அக்கறை கொண்ட சமூகமாக, ஒன்றாரியோவின் மீது அக்கறை கொண்ட சமூகமாக ஏற்கப்படும்.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிய நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.